அனைவருக்கும் வணக்கம். இன்று 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை 6:35 இருக்கிறோம். இன்றைக்கி பெற்றோர் சந்திப்பு. எல்லாரையும் பேச வச்சிட்டோம். நானேஷ் அம்மா வர சொல்ல அப்புறமா. இப்போ வந்து நம்முடைய பட்டுக்கோட்டை இருந்து மதுக்கூரிலிருந்து படிக்கிற சி சர்வேஷ் அவங்களை பெற்றெடுத்த தாயாகிய ரதிமாலா அவர்கள், வாங்கம்மா, நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம், வாங்க. இன்னும் நடுமையமாக வாங்க, கேமராக்குள்ளே வாங்க. சொல்லுங்கள்.
சர்வேஷ் வந்து இப்போ ஒரு 127 அதிகாரம் வரைக்கும் படிச்சிருக்கான் ஐயா.
சரிங்க.
கொஞ்சம் சின்ன பிள்ளைங்கிறதுனால விளையாடிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் பிக்கப் பண்ண மாட்டேங்கிறான். முடிச்சிடுறான், அந்த லீவுக்குள்ள முடிச்சிட சொல்லியிருக்கிறேன்.
சரிங்க.
இப்ப அப்ளிகேஷன் போட்டதுனால தொடர்ந்து அவனுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் ஐயா.
சரிங்க. நீங்கள் வந்து தொடர் முயற்சியில் தான் இருக்கீங்க. ஆரம்பத்துலேருந்தே வந்து அவங்க கூட வந்து இந்த நேரத்தை நீங்கள் விடுறதில்ல. கரெக்டாக நீங்கள் உட்காந்து அதை பண்ணுறீங்க. இந்த நேரத்தில் சமையல் பண்ணலாம், வேறு வேலை பண்ணலாம் அப்படின்னு இல்லாமல் இந்த வகுப்பை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. அதே மாதிரி ஒளித்தடை போட்டுட்டு புதுசாக படிக்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிறீங்க. ரெண்டாவது வந்து அந்த குழந்தை வந்து துரு துருன்னு இருக்கான், விளையாட்டு குழந்தை. ரெண்டாவது அவனுடைய க்ரியேட்டிவிட்டி மைண்டு வந்து அதிகமாக இருக்கிறதால அவன் என்ன பண்ணுறான், ஏதாவது ஒரு பொம்மையை பிரித்து போட்டு, ஒரு காரை பிரித்து போட்டு அதை திருப்பியும் இணைக்கிறது பண்ணுறது அதெல்லாம் பண்ண தான் செய்வான். நீங்கள் அவன் கூடயே இருந்து அவனை வந்து என்ன பண்ணோம், நெறிப்படுத்தி நீங்கள் அவங்க கூட இருந்து பயணம் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. போன மாதம் எந்த அதிகாரத்தில் இருந்தான்? போன மாதம் எந்த அதிகாரத்தில் இருந்தான்?
அவங்க அக்கா தான் சொல்லணும். நாங்க தொடர்ந்து
சொல்லுங்க.
ஐயா ஐயா 5/9 அன்னைக்கு 115வது அதிகாரத்துல இருந்திருக்காங்க ஐயா.
சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
117, சரிங்களா?
11 9 அன்னைக்கு 118ங்க ஐயா.
ம்.
11/9 அன்னைக்கு 118ங்க ஐயா.
ம்.
அப்புறம் இன்று 127ங்க ஐயா.
அருமை அருமை அருமை. அதே மாதிரி தினமும் வகுப்புக்கு வரீங்க, அது வந்து 100% அட்டனன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். காலை மாலை காலை மாலை விடாமல் வரீங்க.
ஆமாங்க ஐயா. ஒரு நாள் கூட விடுமுறை இல்லைங்க ஐயா. விடுமுறை இல்லை.
சரி, அதுவும் ரைட்டு. அடுத்தது சிறப்பு. சரிங்கம்மா, இந்த வகுப்பில் நீங்கள் சேர்ந்து பலன் அடைஞ்சிருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு என்ன உணர்வு வந்து என்ன மாதிரி ஒரு அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்கள்.
நாங்க வந்து ஏப்ரல் 6ஆம் தேதி வந்தோங்க 30 அதிகாரத்தோட வந்தோம்.
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா 127 அதிகாரம். எங்களுக்கு வந்து இந்த கோடை விடுமுறையில் நல்லா பயனுள்ளதாக இருந்தது.
ம்.
இன்னும் சொல்லணும் அப்படின்னா அந்த பெரிய குழந்தைகள் படிக்க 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 தெரியாது.
AUX mode.
ம்.
ஒரு தடவை சொல்லி கொடுத்தாலும் அதை வந்து உடனே உள்வாங்கிக்கிறேன். இருந்தாலும் ஒரு 10 முறை சொல்லி கொடுத்தாதான்
ம்.
பண்றதுக்கே வருது.
ம்.
குறளை புரிய வைக்கிறதுக்காகவே தான் கொஞ்சம் காலதாமதம் ஆகிறது. பெரிய குழந்தைகளா இருந்தா இந்நேரம் நாங்க முடிச்சிருந்திருப்போம். எங்களுக்கு இப்ப 6 மாசத்துல வந்து 127 அதிகாரம் வந்திருக்கும்.
நல்லது நல்லது, அருமை அருமை. அது இது மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் வந்து பெரிய பசங்களாக இருந்தால் பண்ணியிருக்க முடியாது. என்ன எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். இந்த இலக்கிய இளமாறன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பசங்க, இந்த வயசில் தான் பண்ண முடியும். நீங்கள் பெரிய பசங்களானா பண்ண மாட்டான், போயிடுவான். இப்போ உட்காந்து விளையாடுறவன் பெரிய பசங்களானா கிரவுண்டுக்கு போயிடுவான். உங்களை டச்சே பண்ண மாட்டான். நீங்கள் அவனை தேடி தேடி போயெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ ஓரளவுக்கு நீங்கள் இதை முடிச்சிடலாம், அதுக்குள்ளே முடிச்சிடலாம். இது விளையாட்டு பருவன்றதால் அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, முடிச்சிருவீங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி. அடுத்தது மான்விழி வந்திருக்காங்களாப்பா? மான்விழி இல்லை. அடுத்து வேறு யார் இருக்காங்க பாப்பா? வேறு ஜெகதாம்பாள். இவங்க ஒரு பேரண்ட் இருக்க மாதிரி தெரியுது பாரு. யார் பாரு?
ஐயா.
யார் யாருன்னா இருக்காங்களா?
ஐயா, தரணேஷ் அவங்க அம்மா இருக்காங்க ஐயா.
கூப்பிடுங்க.
இதோ.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கம்மா. சொல்லுங்கள், எந்த பள்ளியில் படிக்கிறாரு?
கச்சிப்புள்ளி ஸ்கூல்ல படிக்கிறாங்க ஐயா, கவர்மெண்ட் ஸ்கூலுங்க ஐயா.
நல்லது நல்லது. உங்களுக்கு அந்த பிள்ளைகள் 2 பேரும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பிள்ளைகளாக இருப்பாங்க. ஆகாஷும் ரித்தீஷும். அவங்கள மாதிரி இந்த பிள்ளைகளை நீங்கள் உருவாக்கணும்.
ஆமாம்.
சரிங்களா? அவங்க எப்படி இப்பெல்லாம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வீடு பக்கமாக இருந்துச்சுன்னா விடுமுறை நாட்கள்லாம் அங்கே அனுப்பிச்சி விட்ருங்க.
சரிங்க ஐயா.
அவங்க அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்க பார்த்துட்டு அந்த பிள்ளைகள் பார்த்துக்குவாங்க.
சரிங்க ஐயா.
அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு முடிச்சுட்டு அனுப்புவானுங்க. புரியுதுங்களா? சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் அவங்க வீட்டுக்கே அனுப்பிச்சி விட்ருங்க. சரியா? நான் பக்கத்தான வீடு, பக்கம் வீடு பக்கமாக கட்சிப்பள்ளினா ஒரு தெரு 2 தெரு தான் இருக்கும்.
சரிங்க. ஆமாங்க ஐயா.
சரியா?
ஆமாங்க ஐயா.
ஆமாம். அடுத்த ஆண்டு வரைக்கும் ரித்தீஷ் இருப்பான் அவங்க கூட. அதனால் அவன் கூட அவன் வந்து இனிமே இவனுடைய வளர்ச்சியை பற்றி நான் ரித்தீஷ் தான் கேட்டு தெரிஞ்சுக்குவேன்.
சரிங்க ஐயா.
சரிங்களா?
சரிங்க ஐயா.
ஆமாம், இவன் உங்களால் மேய்க்க முடியாது. பார்க்குறான் பாருங்கள். தம்பி எத்தனை அதிகாரம் முடிச்சிருக்கப்பா?
ஐயா ஒரு அதிகாரம்.
ஒரே அதிகாரம் முடிச்சிருக்க. கோளில் பொறியியல் சொல்லு.
கோளில் பொருள் ஊனுலகே அது உலகான் தாழை ஒக்கத்தலை.
அருமடா. வேண்டுதல் வேண்டாமை.
வேண்டுதல் என்று சொன்னதுக்கு யாருமே விடுமையா.
அப்போ உனக்கு படிப்பு வருதா இல்லையா? உன்னால் படிக்க முடியுமா முடியாதா?
வருங்கய்யா.
சரி, நேராக போய் ரித்தீஷ் அண்ணா கிட்ட போட்டி போட்டு, ரித்தீஷ் அண்ணா உன்னை நான் தாண்டி போகட்டுமான்னு கேட்டு, புரியுதா? புரியுதாடா?
ஐயா படிப்பு ஐயா விளையாண்டுட்டே தானே ஐயா இருக்கிறான்.
அதான் நீங்கள் என்ன பண்ணுங்க, விளையாடுற எல்லாம் வச்சுக்கூடாதா, படிக்கிற நேரத்தில் படிக்கணும், விளையாடுற நேரத்தில் விளையாடணும், தூங்குற நேரத்தில் தூங்கணும். மாற்றி செஞ்சால் நீ வந்து ஒன்றும் பண்ண முடியாது, புரியுதா? நேராக அத்தைக்கிட்ட போ, அத்தையா சித்தியா பாட்டியான்னு தெரியாது எனக்கு. நேராக போய் ரேவதி கிட்ட போயிட்டு என்ன பண்ண, சரணடைஞ்சு எனக்கும் சொல்லிக் கொடுங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி எனக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே போயிடணும். சனி ஞாயிறு ஆச்சுன்னா சரியா? சனி ஞாயிறு விடுமுறையில் அனுப்பிச்சி விட்ருங்கம்மா.
சரி
அம்மா 11 மணி வகுப்பு நீ அட்டன் பண்ண வேண்டாம், நேராக அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிடு. 12 மணி வரைக்கும் அவங்க பண்ணிட்டு வருவாங்க.
சரி
நீ அங்கே போய் வாழ்த்தனம் பண்ணக்கூடாது, ஒரு இடமா பார்த்து உட்காரணும் தம்பி, புரியுதா?
சரி
அப்புறம் இந்த சேர்க்க மாட்டாங்க.
சரி
அங்கே ஏதாவது பொருள் இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு வந்துடாத, அங்கேயே விட்டு வா, சரியா?
சரி
சரி, அந்த கட்சிப்பள்ளி பிள்ளைகள்லாம் வந்து கொஞ்சம் உருவாகிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது யார் இருக்காங்க?
சரி.
அடுத்தது யாருமா இருக்காங்க? இவங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயா பார்த்திபன் ஐயா, சுபஸ்ரீ பாப்பா இருக்கு.
வாங்க, வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சுபஸ்ரீ அம்மா இருக்காங்களாடா? சுபஸ்ரீ அம்மா பக்கத்துல இருக்காங்களா?
சுபஸ்ரீ
ஆண்டி அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஆண்டி, நாளைக்கு தான் வராங்க.
நன்றி.
எங்க பக்கத்துல இல்ல போ, சண்டே தானே, 5 நிமிஷம் ஐயா கூட பேசலாம்.
நாளை
ஓடு ஓடு, போன் எடுத்துட்டு ஓடு, எந்திரி, டக்குன்னு எந்திரி.
இல்லை இல்லை, நாளைக்கு இருக்குல்ல, நாளைக்கு இருக்கு, பார்த்துக்கலாம். வேறு வேறு யாருமா?
கார்த்திகேயன், கார்த்திகேயன்
கார்த்திகேயன் அம்மா. டேய் என்னடா இவங்க, அவங்க பேர் என்ன? ஞானேஸ்வரன். அம்மாவுக்கு நேரம் இல்லையா? வாய்ப்பு இல்லையா? வகுப்பு முடிஞ்சிச்சு அவங்களுக்கு.
ஐயா, ஐயா கார்த்திகேயன் அப்பா வந்திருக்காருங்க ஐயா.
ஆ வணக்கம், வந்திருக்காரு.
ஐயா
வரேன்.
ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம், வாங்க புத்தக பிரியரே.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்துட்டு அடுத்த மாதத்துக்குள்ளே ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு பரிசு வாங்கிடுறாங்க. இவங்களை பார்த்து எல்லோரும் ஒரு கிளாப் பண்ணுப்பா. ஏம்பா தம்பிகளா, என்னடா இது, ஒரு குழந்தைகிட்டுன்னு இவ்வளோ தூரம் போகிறாரு வராரேன்னு பார்த்தா அதுக்கு உண்டான பலன் வந்து தமிழ் தருது, இலக்கியம் தருது பிள்ளைகளா.
ஐயா வணக்கம்.
அந்த அக்கா இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. ஒரு அக்கா பேர் காருண்யா, ஒரு அக்கா பேர் அபிராமவள்ளி, இன்னொருத்தன் பேர் கார்த்திகேயன். ரொம்ப நல்லா வளர்த்துட்டு வராங்க பாருங்கள். எங்கே போனாலும் ஒரு ஏதாவது ஒரு first prize, second prize, third prize, ஏதாவது பங்கேற்பு, அதாவது அது மாதிரி இருக்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பேச்சாளர்கள், மிகப்பெரிய முன்னணி பேச்சாளர்கள் வரிசையில் ஒரு மாலை போட்டுக்கிட்டு உள்ளே வராங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அது மாதிரி நீங்களும் அது மாதிரி வரணும் தம்பிகளா. அதுக்காக தான் சொல்கிறேன் நான், வேறு ஒன்றும் கிடையாது. சொல்லுங்கள் நடராஜன் ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நல்லா இருக்கேங்க ஐயா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
இந்த இது வரப்போகிறீங்கல்ல, கார்த்திகை வந்துடுது.
ஐயா
கார்த்திகை மாதத்தில் எப்படியும் திருவண்ணாமலைக்கு வந்து தானே ஆகணும் நீங்கள்.
பேசுறதுக்கு பேசுறதுக்கு.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா
ஆ சொல்லுங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா வருவாருங்க வருவாருங்க ஐயா.
ஆ எப்படி
ஒரு 62 படிச்சிருக்கிறாருங்க ஐயா.
ஆ
ஒரு 31 32 வரைக்கும் என்கிட்ட ஒப்பிச்சிருக்கிறாரு.
சரி, மீதி ஏன் ஒப்பிக்க மாட்டேங்கிறாரு?
இல்லைங்க ஐயா, அந்த கொஞ்சம் தேர்வுன்னாரு. இப்போ இந்த காலாண்டு விடுமுறையில எல்லாத்தையும் ஃபுல்லா காம்பன்சேட் பண்ணிடுறேங்க ஐயா.
நல்லது நல்லது. ரெண்டு பேரும் சேர்ந்து
நல்லது. இந்த காலாண்டு லீவுல கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணி முடிச்சிடுறேங்க ஐயா.
முடிச்சிடுங்க. முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் ரிவிஷன் போடும்.
நல்லதுங்க ஐயா.
சரிங்களா? இது யார்கிட்ட யார் அமுதா கிட்ட வச்சுக்கிறாரா? எதுவே உங்ககிட்ட பண்ணுறாரா? யார்கிட்ட பயம்?
இல்ல, எங்கிட்டையும் பண்றாருங்க ஐயா. ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் மாற்றி மாற்றி பண்றாருங்க ஐயா.
சரி சரி சரி. மீதி பேர்லாம் வந்து மீட் போடுங்க தம்பிங்களா.
இந்த தேர்வு முடிஞ்சது.
ஆ மீட். ம்
தேர்வு முடிஞ்சதுங்க ஐயா. இதுல ஈடு செஞ்சிடலாங்க ஐயா.
நல்லது நல்லதுங்க, நல்லது. எனக்கு அவன் வந்து அந்த பரிசை வாங்கணுங்கய்யா.
நல்லது, ரொம்ப நல்லது.
முடியுதா?
நிச்சயமா நிச்சயமாங்க ஐயா, பண்ணிடுவோங்க ஐயா, பண்ணிடலாங்க ஐயா.
ஆமாம் ஆமாம். இல்லைன்னா நான் நீ அவன் எப்போது வாங்குறானோ அப்போது உங்கள் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். அதையும் அவன்கிட்ட சொல்லி வச்சுருங்க.
ஐயா ஐயா, அப்ப கேட்டுட்டு தாங்க ஐயா இருக்கிறார்.
சரிங்களா? ம் சரி. கேட்டுக்கிட்டு தான் இருக்காரா?
கண்டிப்பாங்க ஐயா, பண்ணிடலாங்க ஐயா, பண்ணிடுறேங்க ஐயா.
ஆ ஆ வருவாங்க ஐயா, வருவாங்க. அந்த அரியலூர் மாவட்டத்தினுடைய பிரிக்கும் போது முதல் கலெக்டர் வந்து முகமது அஸ்லாம். முகமது அஸ்லாம் தான் பார்த்தீங்களா? அப்போ வந்து விழுப்புரம் மாவட்ட கலெக்டராக இருந்தார் அவர். முதல்ல அரியலூர் பிரிக்கும் போது முதல் மாவட்ட கலெக்டர் முகமது அஸ்லாம். இதே மாதிரி குண்டாக இருப்பார், இதே மாதிரி இவனை மாதிரியே தான் இருப்பார். முகமது அஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்ல கலெக்டரு. அந்த மாதிரிலாம் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். சரியா? சரி, ரைட்
சரிங்க ஐயா, சொல்லுங்க.
ரைட்டு. அடுத்து யாருன்னா இருக்கீங்களாப்பா?
ஐயா சுபஸ்ரீ அவங்க அம்மா இருக்காங்க ஐயா பக்கத்துல.
ஆ கொடுங்க கொடுங்க. சுபஸ்ரீ வாங்க. மேல்நகர்.
வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள்.
காலையில எழுந்து நல்லா படிக்கிறாங்க.
சரி
61 அதிகாரம் முடிச்சிருக்காங்க. 50 வரைக்கும் என்கிட்ட ஒப்பிச்சிருக்காங்க.
சரி. மீதி
மீதி காலாண்டு இல்லைன்னா முடிச்சிருப்பாங்க. அதுல கொஞ்சம் டைமிங் அதிகம்.
இப்போ தான் லீவ் வந்துருச்சே, நான் என்னன்ற காலாண்டில் 10 நாள்,
இப்ப லீவுல படிக்கிறாங்க.
நான் என்னன்ற காலாண்டில் 10 நாள் படிக்கலையா? லீவ் விட்ட லீவில் வந்து 3 வேளைக்கும் 3 அதிகாரம் படிக்கலாம்ல. ம் சரி சரி.
படிக்கிறாங்க ஐயா வீட்டுல.
படித்து கிளியர் பண்ண சொல்லுங்கள்.
நாங்க சொல்லலைன்னா கூட அவங்களே படிக்கிறாங்க.
சரிங்க. தானாக ஓடுற வண்டி, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
காலையில நாங்க எழுப்ப மறந்துட்டாலும் அவங்களே எழுந்துடுறாங்க ஃபர்ஸ்ட் கரெக்ட் டைமுக்கு.
பார்த்து பார்த்துங்க பார்த்துங்க. இயற்கை முறையில் கீரைலாம் நிறைய கொடுத்து, கீரை அந்த முட்டை கிட்ட எல்லாம் வாழைப்பழம் அதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் ஹெல்த்தை பண்ணுங்கள்.
ஆ
கடைசியில் ஹீமோக்ளோபின் இல்லை, ரத்தம் இல்லை, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ
சரியா?
ஆ சொல்லுங்க.
சரி, நன்றி. அப்புறம் யாருமா இருக்கிறது?
ஆ.
அப்புறம் யார்?
ஐயா பேரண்ட் அவ்வளோதான் ஐயா இருக்காங்க.
சரி, ரைட்டு.
ரன்னிங்ஸ் முடிச்சாச்சு.
நீங்கள் இப்போ நீங்கள் பேசுகிறீங்க.
புதுசா என்ன முடிச்சாச்சு.
நீங்கள் பேசிட்ட உடனே நம்ம முடிச்சிக்கலாம். இப்போ வந்து ம்
சரிங்க ஐயா. அனைவருக்கும் வணக்கம். நாங்க சேலம் மாவட்டம் கொங்கனாபுரம் வட்டம் ஆகனல் பள்ளியில படிக்கிறோம். பெரிய பையன் பேர் ஸ்ரீ ஆகாஷ் நந்தகுமார், சின்ன பையன் பேர் ஸ்ரீ ரித்தீஷ் நந்தகுமார். பெரிய தம்பி 133 அதிகாரமும் முடிச்சிட்டாங்க. சின்ன தம்பி 116 அதிகாரம் முடிச்சிருக்காங்க. தமிழ் வளர்ச்சி துறையில விண்ணப்பம் விட்டுட்டோம். பெரிய தம்பி இந்த ஆண்டு சொல்லிடுவாரு, சின்ன தம்பி அடுத்த ஆண்டு கண்டிப்பா சொல்லிடுவாரு. அதுக்கு முன்ன எல்லாம் 7 மணி 6:30 மணி அப்படிலாம் தூங்கிட்டு இருந்த குழந்தைங்க தான் எங்க குழந்தைங்களும். உங்களை விட அதிகமா சேட்டை பண்றவங்க தான். வகுப்புல சேர்ந்ததுக்கு அப்புறம் கரெக்டா 6 மணிக்கு எழுந்துடுறாங்க. அவங்களே படிச்சுக்கிறாங்க. எது கேட்டீங்கனாலும் சொல்லுவாங்க. அதிகாரமா கேட்டீங்கனாலும் சொல்லுவாங்க. குறள் என்ன கேட்டாலும் சொல்லுவாங்க. எங்க குழந்தைங்க இப்படி படிக்கிறத பார்த்துட்டு எங்க ஊர்ல இருக்கிற மத்த குழந்தைங்களும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 குழந்தைங்களை சேர்த்திருக்கோம். அந்த குழந்தைங்களும் இந்த அடுத்த ஆண்டு இல்லைன்னா அதற்கு அடுத்த ஆண்டு கண்டிப்பா தமிழ் வளர்ச்சி துறையில போய் பரிசு வாங்குவாங்க. அவங்க வாங்கலைனாலும் நான் விட மாட்டேன். இதுக்கெல்லாம் வந்து காரணம் நம்ம ஐயா தான், திருக்குறள் காமராசு ஐயா. எழுத்து கூட்டி படிக்க தெரியாத குழந்தைங்களை கூட உட்கார வச்சு திருக்குறளையே படிக்க வைக்கிற பெருமை வந்து அவரை சேரும். அத்தனை வாய்ப்புக்கும் ஐயாவுக்கு நன்றி. எங்க ஊர் குழந்தைங்களும் மத்த குழந்தைங்களும் எல்லாருமே நல்லா படிச்சு அரசு கொடுக்கிற இந்த பரிசு பொருட்களையும் சான்றிதழையும் வாங்கிக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஏதாவது முடிச்ச குழந்தைங்க உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா நீங்க தாராளமா ஃபோன் பண்ணுங்க. இல்ல நீங்க ஒப்பிக்கணும், உங்களுக்கு நேரம் பத்தல, வீட்டுல யாராவது பேரண்ட் கைடு இல்லைன்னா தாராளமா எனக்கு கால் பண்ணுங்க. நாம எல்லாரும் ஒப்பிக்கலாம். இரவு வகுப்புக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய கோச்சிங் இன்னும் கொஞ்சம் மேல இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு நான் கேரண்டி. வாய்ப்பளித்த அத்தனை பேத்துக்கும் நன்றி. நன்றிங்க ஐயா.
அருமை அருமை அருமையான ஒரு சிறப்புரை நிகழ்த்திய ரேவதி என்கிற ஜெகதாம்பாளுக்கு நன்றி. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் திருப்பூரில் போயிட்டு 147 பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டு வந்து உலகளாவிய தெரிகிற மாதிரி, திருக்குறளுடைய பெருமை தெரிகிற மாதிரி தமிழக அரசினுடைய தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய மந்திரி அவர்கள், அமைச்சர் அவர்கள் என்ன பண்ணார், எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் கொடுத்தாங்க 15,000 ரூபாய். அப்போ திருப்பூர் மாவட்டத்தினுடைய கலெக்டர் சொல்கிறாரு, நான் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு 30 20 அதிகாரம் 30 அதிகாரம் மேலே என்னால் சொல்ல தெரியாது, அப்படி தான் இருந்தோம் நாங்களாம். நாங்கள் படிக்கும் போதெல்லாம் அது மனப்பாட பகுதியாக தான் படித்தோம். ஆனால் இந்த பிள்ளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ திறமையாக படிக்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஒரு பேசிக்கு இந்த என்ன நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து மிகப்பெரிய வயசானவர்லாம் கிடையாது, ரொம்ப இளமையான ஒரு கலெக்டர். அவர் சொன்னார், எனக்கு ரொம்ப மகிழ்ந்து போனேன் நான் அப்படின்னார். அந்த மாதிரி இந்த பிள்ளைகள் அந்த மாதிரி பெரிய இடத்துக்கு அந்த 147 பேர் இப்போ பார்த்தீங்கன்னா 8 கோடி மக்கள் தமிழர்கள் இருக்காங்க. 8 கோடி மக்கள் நம்ம இதில் இருக்காங்க. இந்த 8 கோடியில் பார்த்தீங்கன்னா 147 பேர் தான் 2 வருஷத்துக்கு இத்தனைக்கும் 2 வருஷத்துக்கு 147 பேர். அப்படின்னா பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க, படிச்சிருக்காங்க. அப்போ நீங்களாம் எத்தனை லட்சத்தில் ஒருத்தர், கோடியில் ஒருத்தர்ன்றதை யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் மேலே வரணும், முன்னுக்கு வரணும்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இதோட இன்றைய பெற்றோர்கள் சந்திப்பு முடிவடைகிறது. வேறு யாருன்னா இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா பேசுங்க, இல்லைன்னா நாங்கள் முடிச்சிடுறோம். மீண்டும் நாளை 30ஆம் தேதி விடுபட்டவர்களுடைய பெற்றோர்கள் சந்திப்பு கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு அக்கறை வரணும், உங்களுக்குள்ள ஒரு ஃபயர், அதாவது தீ வரணும். அது இருந்தால் தான் பண்ண முடியும். இப்போ நெருப்பு இல்லைன்னா எப்படி சமைக்க முடியாதோ அது போல் நெருப்புங்கிறத அளவோடு பயன்படுத்தணும்னா எல்லாத்துக்குமே உதவும். ஆனால் அதுவே நீங்கள் அளவுக்கு மீறி பயன்படுத்திங்கன்னா எல்லாரையும் எரிச்சிட்டு போயிடும். அதே மாதிரி தான் தண்ணி, பூதங்கள், பஞ்சபூதங்கள் எப்பவுமே அது மாதிரி தான். அது மாதிரி அதுங்களுக்கெல்லாம் கோபம் வராமல் தான் வாழணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை, இயற்கையோடு கொண்டு இழந்த வாழ்க்கை. அதே மாதிரி நான் அடிக்கடி சொல்கிறது, பல மேடைகளில் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் யாருக்கிட்டையுமே பயப்படவே தேவையில்லை. எது இருந்தால் பயப்பட தேவையில்லைன்னா, அறிவு இருந்தால் பயப்பட தேவையில்லை. அறிவு இருந்தால் பயப்படவே தேவையில்லை. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செல்வம் இருந்தால் பயப்பட தேவையில்லை. இந்த ரெண்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன ஆகும், நல்லா வரலாம் வாழ்க்கையில். அதோட எல்லோரும் என் தம்பி மீட் போடுப்பா. அப்புறம் என்ன ஒன்று சொல்லுவேன் நான், செல்வங்கிறது வந்து பணங்கிறது கிடையாது, கல்வி செல்வம் தான். கல்வி செல்வம் இருந்தாவே போதும். இந்த கல்வி செல்வம் இருந்தால் நீங்கள் எந்த நாட்டிலையாவது போய் எப்படியாவது போய்ச்சிக்கலாம், பெரிய ஆளாகலாம், வரலாம். உங்கள் வீடு கூரை வீடு இருக்கா, நீங்கள் பெரிய வீடு கட்டலாம். உங்களுக்கு வாகனம் வேணுமா, நாலு சக்கர வாகனம் வச்சுக்கலாம். 2 சக்கர வாகனம் தேவையே கிடையாது. 4 சக்கர வாகனம் வச்சுட்டு நீங்களே ஓட்டிக்கலாம். உங்களுக்கு வசதி இருந்தால் ஒரு ஓட்டுநரை வச்சுட்டு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். அதே மாதிரி விமானத்தில் பயணம் பண்ணலாம் நினச்சா. இது எல்லாமே நடக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணணும், படிக்கிறது. காலை எழுந்தவுடன் படிக்கிறது, காலை எழுந்தவுடன் விளையாடுறதில்ல. தேன்மொழிக்கு தான் சொல்கிறேன் நான். காலைல எழுந்தவுடன் படிக்கிறது, மாலை முழுதும் விளையாட்டு. நீ போய் மாலை முழுதும் நீ கபடி கற்றுக்கொடு, இது கற்றுக்கொடு. ஆனால் 7:30 கிளாஸுக்கு வந்துடணும். 7:30 கிளாஸுக்கு வந்துடணும். நீ என்ன வேணாலும் கற்றுக்கொடு, கபடி, ஃபுட்பாலு, எங்கள் பொண்ணு பளு தூக்குறா, அது தூக்குறா, ரொம்ப சந்தோஷம், நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் காலை எழுந்தவுடன் விளையாட்டுன்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே மாறி போச்சு. இந்த கலாச்சாரம் மாறி போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த காலை எழுந்தவுடன் படிப்புங்கிற ஒரு கோச்சிங் வந்துச்சு பாருங்கள்.
ஈசல் மாதிரி படிப்பு. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா கராத்தா போகிறது, கராத்தா போய் அங்கே பண்ணுறது இங்கே பண்ணுறது பண்ணுங்க, வேணாம்னு சொல்ல நான். அங்கே கூட என்ன பண்ணுறாங்க, சில நேரத்தில் நீ திருக்குறள் சொல்லி தான் உள்ளே வரணும். ஒரு பையன் கேட்டான், தாத்தா எனக்கு திருக்குறள் சொல்லி கொடு தாத்தா. ஏன்டா இவ்வளோ நாள் இல்லாமல் சொல்கிறேன்னு சொன்னால், அவன் சொன்னான், நான் கராத்தா கிளாஸ் போகிறேன் தாத்தா, அங்கே திருக்குறள் சொன்னால் தான் மாஸ்டர் உள்ளே விட்றாரு. அவர் பேரில் இருக்கிற ஒரு மரியாதை கூட என் பேரில் இல்லை அவங்களுக்கு. என்னடா இது, நான் நினச்சேன் உன்னை கொண்டு போய் கலெக்டர் பக்கத்தில் நிற்க வைக்கிறேன், மந்திரி பக்கத்தில் நிற்க வைக்கிறேன், முதலமைச்சர் பக்கத்தில் நிற்க வச்சு உங்களுக்கு கடைசியில் சான்று கொடுத்து 5000 கொடுக்குறாங்க. அவன் என்ன பண்ணுறான், யாரோ ஒரு வாத்தியார், யாரோ ஒரு விளையாட்டு வாத்தியார் சொல்கிறதான் கேட்குறான். நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கவே கிடையாது. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், படிக்கிற நேரத்தில் மற்ற வேலையை செய்ய விடாதீங்க. அதுக்குன்னு ஒதுங்க. ஒரு நாளைக்கு 1440 நிமிஷம். நாங்கள் உங்கள் கிட்டே கேட்குறது 40 நிமிஷம்தான். மீதி 1400 நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு நொடியும் உன்னதம், திரும்பி போனால் வராது. அதை பார்த்துங்க. அதனால் தயவுசெய்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு 60 வயசுக்கு மேலே நான் இப்படி தான் இருக்கணும்னு நினச்சேன். 61லேருந்து 70 வரைக்கும் நான் இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். 81லேருந்து ஆண்டவன் கொடுத்தா அது மாதிரி எப்படி கொடுப்பாரோ தெரியாது, அந்த ஆயுசு மட்டும் கொடுத்தா இதே மாதிரி பிள்ளைகளை, நிறைய பிள்ளைகளை உருவாக்கி ஏறக்குறைய ஒரு 2000 பிள்ளைகளையாவது உருவாக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏறக்குறைய பாதி வந்துட்டேன், இன்னும் மீதி பாதி பண்ணணும். சரிங்களா? அதனால் நன்றி இருக்குது, இல்லை போகுது வரலலாம் கிடையாது. ஒரு காலத்தில் ஒரு மேடையில் ஒரு குரல் சொன்னானாவோ என் ஞாபகம் வரும், இல்லை வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சொன்னான்னா ஞாபகம் வரும், அன்றைக்கி ஐயா சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு. அது போதும். இதோட இந்த வகுப்பு முடிவடைகிறது. அடுத்த வகுப்பு யார் யாரெல்லாம் பேசினாங்களோ இதே 30ஆம் தேதி கண்டிப்பாக சந்திக்கணும். அதுக்குள்ள நடுவில் ஓடி போயிட்டாலும் நாங்கள் கால் பண்ணி பேச மாட்டோம். ஏங்க வரலைங்க, நீங்கள் நடுவிலே நின்ட்டீங்க, பாதிலே நின்ட்டீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் அக்கறை கிடையாது, உங்களுக்கு தான் அக்கறை இருக்கணும்னு சொல்லி இந்த வகுப்பை செய்தக்க அல்ல செய்யக்கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடுன்ற மாதிரி ஒரு வேலையை சிறப்பாக செய்யுங்க, நல்லா செய்யுங்க, அதில் வெற்றி அடைங்கன்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நிறைய பேர் ஒளித்தடை போடுறான்னா போட மாட்டேங்கிறானுங்க. நிறைய பேர் ஒளித்தடை போடுங்க, போட சொல்கிற வேலையை செய்யுங்க, புரிஞ்சுங்க. சரியா? சரி, நாளைக்கு பார்க்கலாம். நிறைய பேர் வந்தால் வந்து இது பண்ணுறதில்ல, முகத்தை வைக்கிறதில்ல. முகம் வைக்கணும். அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆன்லைனில் நடத்துகிறாங்களா அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது வேறு கிளாஸு. அதனால் இங்கே ஒழுக்கம் தான் முக்கியம், காலம் தவறாமை முக்கியம். அதே சமயத்தில் உங்களுடைய ட்ரெஸ் கோடு இருந்து உங்களுக்கு தலை சீவிக்கிறியா, நீங்கள் முகத்தில் பவுடர் அடிச்சிக்கிறீங்களா, குளிச்சிருக்கீங்களா, முகம் கழுவிக்கிறீங்களா, எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்களுக்கு தெரியுது, நீங்கள் தலைவலிக்குதுன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியுது, புரியுதா? தொண்டை கட்டிச்சுன்னு சொன்னாலும் எங்களுக்கு தெரியுது. ஆனால் அதுக்கு என்ன காரணம்? டெய்லியும் நீங்கள் பார்க்குறீங்க, நான் உங்களை பார்க்குறோம். அதனால் படித்து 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 நீங்கள் பெரிய ஆள் ஆகணும் என்று சொல்லி வாழ்த்தி நன்றி பாராட்டி, இயன்ற போதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். நிறைவான நன்றி.
நன்றிங்க ஐயா.
நிறைவான நன்றியை சொல்வதற்கு கார்த்திகேயன் அவர்களை அழைக்கிறேன். கார்த்திகேயன் வாங்க, நன்றி சொல்லிட்டேன்.
இந்த உலக திருக்குறள் இயற்கைக்கு பெற்றோர் சந்திப்பில் பெற்றோர்கள் கூறிய அறிவுரைகள் மற்றும் குழந்தைகளை பார்த்து அவர்களின் நடவடிக்கைகளை எங்களிடம் தெரியப்படுத்தல் ஆகியவற்றை செய்ததற்கு பெரியோர்களுக்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
இதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. ஞாபகம் வச்சுங்க குழந்தைகளை. இவன் இன்னைக்கு எடுத்த உடனே அடுத்த வினாடியே அந்த நன்றி உரை எப்படி சொல்லணும், அவனுடைய சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கேட்டு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் கலந்துரையாடல் குழுவில் இவன் 50 நாள் என்ன பண்ணான், தொகுப்புரை பண்ணி அதில் வரக்கூடிய பெரியவங்களுடைய பேச்செல்லாம் கேட்டு இப்போ 2ஆம் தேதி பேச போகிறார். இன்றைக்கி அனுப்பிச்சிடுப்பா, 2ஆம் தேதி பேச போகிறாரு காமராஜர் பற்றி. காமராஜருடைய நினைவு நாள், காந்தியடிகளுடைய பிறந்த நாள், காமராஜரை பற்றி பேச போகிறாரு. 45 நிமிஷம் பேச போகிறான். இந்த மாதிரி ஒரு பக்கம் பேச்சாற்றலை வளர்த்துக்கிட்டே போகணும். நீங்கள் ஒரு பக்கம் என்ன பண்ணணும், ஒரு பக்கம் பேச்சாற்றலை வளர்க்கணும், ஒரு பக்கம் மதிப்பெண்ணை நோக்கி போய்க்கினே இருக்கணும், படிக்கணும், நிறைய செயல்கள் தெரியணும். சரியா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.